Nijam TV நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிய வாழ்த்துக்கள் நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த இனிய வாழ்த்து நிகழ்ச்சிங்கிறது இன்றைக்கு பிறந்த நாள் காண்கிற, திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிற ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கும் பிறந்த நாளை, திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்படி Nijam Tv நிலையத்திலிருந்து நாங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிகழ்ச்சிக்குள்ள போயிருவோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா ஸ்தோத்திரம் ஐயா.
வாங்க மேரிமா.
ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கமா, கிருபையில. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேய்யா, கடவுள் கிருபையால நான் சூப்பரா இருக்கேய்யா. நேற்றுக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேய்யா, கெத்தீட்ரல் போயிட்டு வந்தேய்யா.
சூப்பர், ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஐயா என்னோட பேத்தி அபிஷா
பேத்தி அபிஷா.
நாளைக்கு வந்து எக்ஸாம் எழுத போறா, 12th.
ஓ, சரி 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 சரி.
முதல் எக்ஸாம் வந்து பிசிக்ஸ் எழுத போறா.
ஓ, ஃபர்ஸ்ட் எக்ஸாமே பிசிக்ஸ் தான்.
ஆமா ஐயா.
ரொம்ப சந்தோஷமா, அருமையான உங்க பேத்திக்கு நாங்களும் உங்க Nijam Tv சார்பாகவும் உங்களுக்கு இனிய வாழ்த்துக்களை ஆண்டவர் தாமே பிள்ளைக்கு விசேஷ ஞானத்தை தரட்டும்னு சொல்லி வாழ்த்துகிறோம். கர்த்தர் பிள்ளையை ஆசீர்வதிப்பாராக.
ஐயா வசனம் சொல்றேன்யா.
சொல்லுங்கம்மா.
புதிய யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும்,
ஜெயமோ
ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமென்.
கர்த்தரால் வரும். ஆமென். இந்த வார்த்தையின்படி ஜெயத்தை கர்த்தர் தந்தருள்வாராக. தேங்க்யூமா.
Thank you ஐயா.
சூப்பர். மேரியம்மா சேலத்திலிருந்து அபிஷா +2 எக்ஸாம் நாளைக்கு எழுத போறாங்க. பிள்ளைக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. இந்த வாழ்த்து பிள்ளைக்கு மேன்மையாய், ஆமென், ஜெயமாய் மாறட்டும். Hello, praise Lord.
Hello, praise Lord.
யாரு?
சென்னையில இருந்து ஜாக்லின் பேசுறேன்.
சென்னையில இருந்து ஜாக்குலினம்மா.
ஆமா, நல்லா இருக்கீங்களா?
வாங்கம்மா. நீ நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
கர்த்தர் கிருபையினால நல்லா இருக்கோம்.
சரி, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்கம்மா?
என் தங்கச்சி மகளுக்கு சொல்லணும்.
தங்கச்சி மகளுக்கு பேர் சொல்லலாமாம்மா?
ஜேன் ஜெர்ஷியா.
தர்சியா.
ஜேன் ஜெர்ஷியா.
ஓ, ஜெயன் தர்சியா.
ஜெர்ஷியா ஜெர்ஷியா.
ஓ, ஜெர்சியா.
ஜெர்ஷியா, ஆமா.
பெர்சியாவா ஜெர்சியாவா?
ஜெர்ஷியா.
ஜெர்சியா.
ஆமா, ஜெர்ஷியா.
சூப்பர். ஜெயன் ஜெர்சியா.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம் ஜாக்குலின் சிஸ்டர். உங்க கூட சேர்ந்து உங்க தங்கச்சி மகள் ஜெயன் ஜெர்சியாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம்.
ஆமா.
கர்த்தர் தாமே பிள்ளைங்க கூடவே இருந்து பிள்ளையை கரம் பிடித்து நடத்துவாராக. Thank you.
ஜாக்குலின் சிஸ்டர் சென்னையிலிருந்து ஜேன் ஜெர்சியா தங்கச்சி மகளுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
வாங்க ஜெயக்குமாரி சிஸ்டர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கானுடைய கிருபையினால். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு பாஸ்டர்.
சரி,
நிலையத்துல உள்ளவங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கும் அவனுடைய கிருபை. சூப்பர். இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு உங்க 3 பேருக்கும் அழகான யோவான் சுவிசேஷத்துல கொடுத்தீங்க. ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, விசேஷ வார்த்தைன்னா இதுதான்.
வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். Thank you.
ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆத்துமா ஆதாயப்படுத்தினது மாதிரி இந்த வசனங்களை கொடுத்து கொடுத்து நீங்க எங்களை கேட்டுக்கொண்டே வரீங்க. அதுக்கு ஆண்டவருக்கு கோடி நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம். தேங்க்யூமா.
Thank you. பின்ன இன்னைக்கு பிறந்த நாள் திரும்ப நாள் யார் யார் காண்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள்,
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். பின்ன நமக்கு இந்த துப்புரவு பணியில வேலை செய்றாங்களா பாஸ்டர்?
ஓ, துப்புரவு பணியாளர்கள். ஆ
ஆமா, அவங்களுக்கு வயதான இருக்கவங்களுக்கு முதியவர்களுக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள்.
ஆ
பிறந்த நாள் திரும்ப நாள்
வாழ்த்துக்கள்.
அவங்களுக்காக வாழ்த்துக்கள் pastor.
ரொம்ப சந்தோஷமா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you,
Thank you.
thank you, thank you.
Jayakumari sister, Kerala வண்டி பெரியார்லேருந்து எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பாக துப்புரவு பணியாளர்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, இனிய வாழ்த்துக்கள் பிரதர்.
வாங்க ஜிப்ரானி சிஸ்டர்.
சென்னையிலேருந்து ஜெவராணி பேச. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஆண்டு கிருபையினால. நீங்க நல்லா இருக்கீங்களா?
அந்த திருவிழா எல்லாம் நல்ல நல்ல சுகம். சென்னை மக்களே நல்ல சுகம்.
எல்லாருமே சுகம்தான். தோத்திரம்.
ஆமா,
சரி, உங்க விசுவாசத்தின்படி ஆகட்டும். இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
அதாவது உங்க 3 பேருக்கு வாழ்த்துக்கள்.
எங்க முனிவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
அப்புறம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும்
ஜெபத்துல கலந்து கொண்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எங்க அக்கா மகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அக்கா மகளுக்கு
ஆமா, ஜெபசெல்வி.
ஜப செல்வி. என்ன ஜப செல்விக்கு இன்னைக்கு வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
சாமுவேல் கேட்டாங்கல்ல, அவங்க மருமக தான் எங்க அக்கா மக கொடுத்துருக்குறாங்க.
ஓ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஜப செல்வி வாழ்த்துக்கள்.
ஆமா,
Thank you.
thank you brother. நாளைக்கு எங்க மகனுக்கு வெட்டிங் டே.
நாளைக்கு உங்க மகனுக்கு வெட்டிங் டேயா?
Jebaraj Jennifer.
Jebaraj Jennifer, super. வாழ்த்துக்கள். அன்னைக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். என்ன
Thank you brother. ஆமாம் பிரதர்.
ஆட்டுமா ஜெனிஃபர், ஜெபராஜ் ஜெனிஃபர் நாளைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி வாழ்த்துக்கள் உண்டு. Thank you.
Thank you brother. இன்னைக்கு பிறந்த நாள் திருநாள் கொண்டாடுற எல்லாருக்காக வாழ்த்துக்கள்.
எல்லாருக்காகவும் வாழ்த்துக்கள். Thank.
நேற்று எங்க பாஸ்டர் மகளுக்கு பிறந்த நாள். லைன் கிடைக்கல எனக்கு நேற்று.
ஐயோ, அப்படியா?
ஆமாங்க பிரதர்.
உங்க பாஸ்டர் மக பேர் என்னது?
ஜெசிந்தா.
ஜெசிந்தா. நேற்று பிறந்த நாள் கொண்டாடிருக்காங்க.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். ஜெசிந்தாவுக்கு நம்முடைய Nijam Tv சார்பா ஹாப்பி பர்த்டே சொல்லி அவங்க விஷ் பண்ணிக்கிறோம். கர்த்தர் பிள்ளையை ஆசீர்வதிப்பாராக. Thank you.
Thank you brother. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்ந்து எல்லாருக்காக விஷ் பண்றேன் பிரதர்.
நன்மையும் கிருபையும் தொடரும். Super, thank you.
Thank you brother.
ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். அருமையான ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
இனிய வாழ்த்துக்கள்ப்பா. சோத்திரப்பா.
ஏஞ்சலம்மா, ஸ்தோத்திரம்.
அப்பா, இனிய வாழ்த்துக்கள்ப்பா.
வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
எனக்கு வாழ்த்துக்கள். சூப்பர்.
அப்புறம் விவசாயம் பண்றவங்களுக்கு வாழ்த்துக்கள். மீன் பிடிக்கிறாங்கல்லப்பா கடல்ல.
விவசாயம் பண்றவங்க, மீன் பிடிக்கிறவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அப்புறம் 108 ஓட்டுறவங்களுக்கு, வாகனம் ஓட்டுறவங்களுக்கு அனைத்து பேருக்கும் வாழ்த்துக்கள்ப்பா.
வாகனம் ஓட்டுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமாப்பா.
தேங்க்யூமா.
அப்புறம் எங்க சொந்தங்களுக்கு சொல்லிக்கிறேன், பந்தங்களுக்கு சொல்லிக்கிறப்பா.
சொந்தங்களுக்கு சொல்லிக்கிறீங்க, பந்தங்களுக்கு சொல்லிக்கிறீங்க, வேற?
அப்புறம் முந்தானத்து பொன்ராஜம்மா மகளுக்கு பிறந்த நாளப்பா, அவங்களுக்கு சொல்லிக்கிறப்பா.
ஆமா, வாழ்த்துக்கள்.
அப்புறம் வசனம் சொல்றப்பா.
சொல்லுங்கம்மா.
என் கிருபை உனக்கு போதும்.
ஆமென்.
ஆமென்.
என் கிருபை உனக்கு போதும். இந்த வார்த்தையின்படி கிருபை தாங்கட்டும். தேங்க்யூமா.
தேங்க்யூப்பா.
ஆமா, கொத்தக்கரி அருமையான ஏஞ்சலம்மா, என் கிருபை உனக்கு போதும் இந்த வார்த்தையை சொல்லி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தருடையும் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ பிரதர்,
யாரு?
மிஸ்டர் தனியான
நிக்சன், எப்படி இருக்கிய? நல்லா இருக்கையா. இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க நிக்சன்? ஓ, பிறந்த நாள், திருமண காண்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்றீங்க.
ஆமா பிரதர்,
சரி, உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you,
Thank you.
thank you. Super Nixon, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். ஹலோ, 8054. சரி, ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Praise Lord pastor.
Praise Lord. யார் பேசுறீங்கம்மா?
நான் கோயம்புத்தூர்லேருந்து மார்க்கெட் பேசுகிறேங்க.
கோயம்புத்தூர்லேருந்து மார்கரெட்.
ஆமாங்க.
உங்க டிவி சவுண்ட் அண்ட் மியூட்ல வச்சுக்கோங்கம்மா. என்ன
ஆ சரிங்க.
அன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்கம்மா?
Nijam Tv பார்க்குற எல்லா மக்களுக்கும் நான் வாழ்த்து சொல்கிறேன்.
ஓ, Nijam Tv பார்க்க.
அங்கே உடல் ஊழியர் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்கிறேன்.
ஓ, நிஜம் டிவி பார்க்குற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், உடன் ஊழியர்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
என் மகனுக்கு பிள்ளைக்கு இன்னைக்கு ரெண்டாவது பிறந்த நாள்.
உங்க மகனுக்கு இன்னைக்கு பிறந்த நாளா?
என் மகனுக்கு பிள்ளைக்கு ரெண்டாவது வருஷம், இந்த வருஷம் முடியுது.
ஓ, உங்க மகளோட பிள்ளைக்கு,
ஆமா, மகனுக்கு பிள்ளை.
மகனுக்கு பிள்ளை, பேத்தி, பேத்தி தானே?
ஆமா
ஹலோ,
ஆமா, அவர் ஜோபி.
ஏமா டிவி சவுண்ட வச்சு பார்க்காதீங்க, போன்ல கவனமா வச்சு பேசுங்க.
ஜோபி ஜோபி அவன் பேரு.
ஆமா, நீங்க முதல்ல டிவி சவுண்ட இன்னும் குறைக்கல நீங்க.
ஆ சரிங்க.
சரியம்மா, ரொம்ப சந்தோஷம். உங்க பேத்தி ஜோதிக்கு நம்ம Nijam Tv சார்பா இனிய வாழ்த்துக்கள். Thank you.
வசனம் சொல்லுங்க பாஸ்டர்.
சொல்லுங்க.
வருஷத்தை சங்கீதம் 65. வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறேன், உமது பாதை நெய்யால் படுகிறது.
ஆமென். பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. Thank you. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், பாதை நெய்யாய் பொழிகிறது. ஒரு வார்த்தையை சொல்லி அருமையான மார்கரெட் சிஸ்டர் கோவையிலிருந்து பேத்தி ஜோதிக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Praise Lord brother.
Praise Lord. கோயில் மினிஸ்டர் வாங்க.
ஆமா பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஆண்டவர் கிருபையினால். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆண்டவருடைய கிருபையில் நல்லா இருக்கும் பிரதர்.
சூப்பர். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு ஜேம்ஸ் ஜெஸ்ஸி அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ, ஜேம்ஸ் ஜெஸ்ஸியா பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, அவங்களுக்கு ஜெபசெல்வி அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஜபசெல்விக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மறுபடி ஜெபராஜ் ஜெனிஃபர் தம்பதியினர் நாளைக்கு திருமண நாள் கொண்டாட இருக்காங்க.
ஆமா,
அவங்களுக்கு அட்வான்ஸ் திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
அட்வான்ஸ் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஜெசிந்தா அவங்க நேற்று பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க, அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஆமா, ஜெசிந்தா நேரத்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
ஜோதி அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஜோதி அவனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மாதிரி அபிஷா அவங்க இன்னைக்கு +2 தேர்வு எழுதியிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
ஆமா, நாளைக்கு எழுத போறாங்க அபிஷா.
நாளைக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் பிரதர்.
வாழ்த்துக்கள்.
மறுபடியும் எங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட பையன் பிரணீத் அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்ன பேரு? பிரணித்.
பிரணீத்.
ஓ, பிரணித்துக்கு நான் இன்னைக்கு பிறந்த நாள்.
ஆமா பிரதர்.
சூப்பர். பிரணித்துக்கு நாங்களும் வாழ்த்துக்கிறோம். Thank you.
மறுபடியும் ஜோஸ் டேனியல் அவங்களுக்கும் இன்னைக்கு பிறந்த நாள்.
Jose Daniel
ஆமா, அவங்களுக்கும் இன்னைக்கு பிறந்த நாள், அவங்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
அவங்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Thank you.
வேற யாரெல்லாம் இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறாங்களோ எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஓகேம்மா, thank you. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள் அம்மா. Thank you.
ஒரு வசனம் சொல்றேன் பிரதர்.
சொல்லுங்க.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
அதை நான் செய்வேன்.
யோவான் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
அதை நான் செய்வேன். Thank you.
Thank you brother.
Super. கோயில் மினிஸ்டர் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி உங்க சபையில் உள்ள பிரணித், இன்னுமாய் ஜோஸ், டேனியல் அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
சோத்திரம் பாஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
வாங்க கிரேஸ் அம்மா, நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
சூப்பர். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஐயா, Nijam Tv நேயருக்கு இன்னைக்கு இனிய வாழ்த்துக்கள்.
Nijam Tv நேயர்கள் வாழ்த்துக்கள்.
உங்க குடும்பத்துக்கு இனிய வாழ்த்துக்கள்.
வாழ்த்து,
ரிச்சன் ஐயா குடும்பத்துக்கு இனிய வாழ்த்துக்கள்.
இனிய வாழ்த்துக்கள்.
மற்ற நம்ம Nijam Tv நேயர்களுக்கு எல்லாருக்கும் யார் யார் பார்க்க எல்லாத்துக்கும் இனிய வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய வாழ்த்துக்கள். தேங்க்யூமா, thank you.
Thank you, thank you.
Super. Grace அம்மா பாளையங்கோட்டிலிருந்து எல்லாருக்கும் ஆமா பிறந்த நாளை திருமண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ பிரேமலா பொன்ராஜிமா,
Hello brother.
வாங்க. எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பிரதர். Thank you brother. நீங்க எப்படி இருக்கீங்க பிரதர்?
நல்லா இருக்கும் அவனுடைய கிருபையில. சூப்பர். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு வந்து 19ஆம் தேதி கர்த்தர் காண்பிக்க பேசுது. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஆமா, நேத்து ஆஷ் வெட்னஸ்டே சர்ச்சை போயிட்டு இருந்தோம். உங்களுடைய ப்ரோக்ராம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
நீங்க சர்ச்சுக்கு எத்தனை மணிக்கு சர்வீஸுக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு 6:30 to 8, 7:30 8க்கு முடியும்.
ஓ
அப்புறம் உங்கள்கிட்ட பார்க்க முடியாது. ஆனால் திரும்ப நான் என்னுடைய இதில் பார்ப்பேன்.
ஓ right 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 right. அப்படின்னா பகல்ல உங்களுக்கு கிடையாது இல்லையா?
பகலில் ஒன்றும் கிடையாது. மார்னிங் உண்டு, ஏர்லி மார்னிங் 6 o'clock, அப்புறம் ஈவினிங்.
சரி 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 அம்மா, சரி அம்மா. Thank you.
அதனால நான் அது அங்கே போயிட்டேன். வந்து உங்களுடைய ப்ரோக்ராம் இதில் இந்த யூடியூப்ல இதில் பார்த்தேன், இந்த இதில்.
Oh thank you, தேங்க்யூம்மா. சந்தோஷம்.
ஓகே பிரதர், அப்போ நீங்கள் மூணு பேருக்கும் உங்களுடைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் சொன்ன அருமையான பாடல் பாடி காலமே நீ கட்டளை செய்வீங்க ப்ரோக்ராம்க்காக நான் கத்தரி ஸ்தோத்திருப்பேன்.
ம், ஸ்தோத்திரம்,
அப்புறம் முதல் காலராக வந்த மேரி அம்மாவுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். Thank you.
Salem அம்மா, மேரி அம்மா,
Salem Mariamma
ஆமா, அவங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். ஏஞ்சல் அம்மாவுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அப்புறம் ஜெயராணி டீச்சர் டோனாவூர், அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
ஜெயரான் டீச்சர், அப்போ ஜெயரான் டீச்சர் டோனா டீச்சருக்கு வாழ்த்துக்கள். சூப்பர்.
ஆமா, ஏன்னா அவங்க நாங்க நேரம் சந்திக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உபவாச ஜெபத்துல நாங்க ரெண்டும் ஒருவர் சந்தித்து பேசினோம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவங்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன் brother.
Super super super. Thank you.
அப்புறம் 2 பேருக்கு பிலேட்டட் ஹாப்பி பர்த்டே சொல்லிடுறேன்.
யாரெல்லாம்?
17ஆம் தேதி வந்து மெட்லின் ஆனந்த்.
மெர்லின் ஆனந்த்.
ஆமா, அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றேன். அது எங்க அக்காவுடைய மகன் மருமகள், அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
ஓ, அக்கா மகன். சூப்பர்.
அப்புறம் 18ஆம் தேதி சிஸ்டர் எபனேசர் அலி, எபனேசர், சிஸ்டர் எபனேசர்.
எபனேசர் அவங்களுக்கு பிறந்த நாள்.
ஆமா
உங்களுக்கு 18ஆம் தேதியா?
ஆமா, அவங்க சேல்ஸ்ல பெரிய போஸ்ட்ல இருந்து ரிட்டையர் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
ஓ, சரி சரி சரி.
நம்முடைய உங்களோட ஒரு நாள் கூட ப்ரோக்ராம் நல்ல பங்கெடுத்து நிறைய கொஸ்டின் ஆன்சர் சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூமா.
அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
மெர்லின் ஆனந்த் அவங்களுக்கும் எபனேசர் ஐயா அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
ஆமா. அப்புறம் எக்ஸாம் எழுதுற பிள்ளைகளுக்கு ஸ்பெஷலா வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள்.
ஆமா. வசனம் சொல்லிட்டுமா?
சொல்லுங்க.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்.
சிநேகிகள். ஆமென்.
மத்தேயு 5:44. ஆமென்.
5:44. Thank you.
Thank you brother.
சத்துருக்களை சிநேகிங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். சூப்பர். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
நான் இடையிலிருந்து ஜெயந்தி பேசுறேன்.
ஜெயந்திமா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஆண்டவர் கிருபையினால. நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்குமா அவருடைய கிருபையினால. இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு சித்தமையில எங்க அண்ணன் செல்வி பெரிய சித்தப்பா
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு பிறந்த நாள்.
செல்வினா அவங்க பேரு?
ஆமா, செல்வி
அவங்க இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆமா, அருமை.
இன்னைக்கு பிறந்த நாள்.
நான் செல்வின் ஐயாவுக்கு நாங்களும் நம்ம Nijam Tv சார்பா ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம்.
ஆமா, பிறகு இன்னைக்கு இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காணும் எல்லாருக்கும் இன்னைக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன்.
Thank you. Super super. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள் அம்மா. Thank you.
ஆமா, ஒரு வசனம் சொல்றேன். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஒரு நன்மையும் குறைவுபடாது. Thank you.
ஆமா, சங்கீதம் 34:10.
10.
Thank you ஐயா.
ஓகே அம்மா, தேங்க்யூம்மா.
தேங்க்யூம்மா, thank you ஐயா.
ஜெயந்தி அம்மா. ஆமாம், இடையன்குடியிலிருந்து அருமையான செல்வின் அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
யாரு?
நான் கௌரி செவ்வாப்பேட்டில இருந்து பேசுறேன்.
குளோரியம்மா, செவ்வாப்பேட்டை.
ஜெபசெல்வி பர்த்டே இன்னைக்கு.
ஜெபசெல்வி, அது யாருமா உங்களுக்கு?
எனக்கு மகா திருநின்றவூர்ல இருக்கிற சாமுவேல் நடிச்சிருக்காங்களா, அவங்க மருமகா.
ஓ சரி, ஜெபசெல்வி அவங்க இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. ரொம்ப சந்தோஷம் குளோரியம்மா. நாங்களும் உங்க கூட சேர்ந்து ஜெபசெல்வி அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி அவங்க விஷ் பண்ணிக்கிறோம். கர்த்தர் தாமே பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக.
Thank you.
Thank you.
Thank you, thank you.
ஆமா, குளோரிஸ்டர் ஜெபசெல்வி அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக.
ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா கத்தசேத்திரங்கய்யா, பொள்ளாச்சியிலிருந்து முத்துராமன் பேசுறேன்.
முத்துராமன் ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா ஐயா?
இந்த பகுதிக்கு வர்றதுக்கு டைம் கிடைக்கல.
நாங்க எல்லாரும் நல்லா இருக்குங்க. ஆமாங்க ஐயா, வர முடியல. வர மாசம் கண்டிப்பா வந்துடணுங்க.
சரி பார்க்கலாம். சரி, thank you. இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்ற எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றேன்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் வாழ்த்துக்கள் ஐயா. Thank you.
ஒரு வாரம் வசனம் சொல்றேங்கய்யா.
சொல்லுங்க ஐயா.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்.
ஆமென். புதிய காரியத்தை செய்கிறேன். Thank you.
நன்றிங்கய்யா.
சூப்பர். புதிய காரியத்தை செய்கிறேன் அப்படி சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க அருமையான முத்துராமன் ஐயா. சூப்பர். நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இன்றைக்கும் பிறந்த நாளை திருமண காண்க ஒவ்வொருவரையும் மறுபடியும் வாழ்த்துகிறோம். கடைசி காலர். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
சொல்றேன் ஐயா.
தோத்திரம். யார் பேசுறீங்கம்மா?
வடபழனில இருந்து லதா ஐயா.
லதாமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குதுங்க ஐயா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு எங்க அண்ணன் பொண்ணுக்கு கல்யாண நாளுங்க ஐயா.
ஓ,
பேர் நிதியாள். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணாங்க ஐயா.
என்ன பேருமா?
நிதியாள்.
என்னது?
நிதியாள் நிதியாள்.
லிதியாள். சரி, மாப்பிள்ளை பேரு?
மாப்பிள்ளை பேர் தான் ஐயா வராது, சுரேன்னுவாங்க.
சுரே.
சுரே.
ஓ, அப்படி சொல்லுவாங்க. சூப்பர். லிதியாள் சுரே தமிழுக்கு திருமண நாள்.
ஆமாங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம் லதா சிஸ்டர். நாங்களும் உங்க கூட சேர்ந்து அருமையான ஆமா லிதியாள் சிஸ்டருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
ஆமாங்க ஐயா, வாழ்த்துக்கள் சொல்றேன்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
தேங்க்யூங்க ஐயா.
ஆமா, அருமையான லிதியாள் சுரே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. திருமண நாள் வாழ்த்துக்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமா, இன்றைக்கும் பிறந்த நாளை திருமண கலந்த பிள்ளைகளுக்கு இனிய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். எல்லாருக்குமாக கலாத்தியர் 6வது அதிகாரம் 9ஆம் வசனத்துல நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். இந்த வார்த்தையின்படி கர்த்ததாமே நாமே நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள அறுவடை செய்ய உதவி செய்வாராக. நேசிக்கிற நல்ல தகப்பனே, மறுபடியும் எங்களுடைய மனதார துதிக்கிறோம். இந்த நாளிலும் தங்கள் பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகள், இன்னுமாய் தேர்வுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாருக்காக நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளும். எங்கள் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற மேன்மைகளை எங்கள் பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். குறிப்பாக படிக்கிற பிள்ளைகள் தேர்வு காலங்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறாங்க, தேர்வு எழுதி கொண்டிருக்கிறாங்க. எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளும். எங்கள் பிள்ளைகளுக்கு விசேஷித்த ஞானத்தை தாங்க, நல்ல சுகபலத்தை தாங்க, தேர்வுல நியாயமான தகப்பனை நேர்த்தியாய் பதில் செய்து நூறத்தனையான மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்ய. பலவீன நிலைமைகள் மாறட்டும், சோர்வுகள் விலகட்டும், பயங்கள் மாறட்டும். அவ்விதமாகவே பற்பல காரியங்களுக்காக ஜெபிக்க கேட்ட பிள்ளைகளுக்கும் கர்த்தர் உதவி செய்வீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Thank you. God bless you all.